அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். கணவனின் அனுமதியின்றி அவனது வீட்டில் ஒரு பெண் எதையும் செலவு செய்யக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி, ஹதீஸ் எண் 606. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண் தனது பொருளாதார நடவடிக்கைகளுக்காக முழுமையாக தன் கணவனையே சார்ந்திருக்கின்றாள். அவன் எந்தெந்த வகைக்காக எவ்வளவு செலவிட வேண்டும் என்று குறிப்பிட்டு தன் பொருளாதாரத்தை வழங்குகின்றானோ அதன் அடிப்படையில் செயல்படுவது மனைவி மீது பொறுப்பாக இருக்கின்றது. மாறாக எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய செலவீனங்கள் குறித்து அவள் தன் கணவனிடம் பொது அனுமதி பெற்றிருந்தால் அந்த செலவீனங்களுக்காக அவள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டாள். அது அல்லாமல் தன் மன விருப்பப்படி அவளாகவே சில செலவீனங்களை கணவனின் பொருளாதாரத்திலிருந்து செய்தால் அது குற்றம் என்பதையே இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. மார்க்கத்தை அதன் உண்மையான வடிவில் விளங்கி செயல்படுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாம்.